அறுபது நாளைக்குள்ள, நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து அறுபது நாளைக்குள்ள அவர் எலெக்ஷன் நடத்தக்கூடிய உரிமையை கேட்டிருக்காரு. அந்த மற்ற பகுதிகளுக்கு தான், தலைவர் பகுதி கிடையாது. ஏன்னா தலைவர் பகுதி முடிஞ்சிருச்சு. ஈடுபடக்கூடாது. அவ- அவரோ இல்லை அவரோட ஏஜென்ட்ஸோ அவங்கள பயன்படுத்தி அஹ், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் அந்த சொசைட்டி கொண்டு வரக்கூடாது. இன்னும் இன்னும் ஆறு ஏழு பொசிஷன் வந்து இன்னும் எலெக்ஷன் நடக்கல ஒன்றும். ஸோ அதை அவர் நடத்துறதுக்கான உரிமையை அவர் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது, அஹ், மூ- மூ- அஹ், அறுபது நாளைக்குள்ள, நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து அறுபது நாளைக்குள்ள அவர் எலெக்ஷன் நடத்தக்கூடிய உரிமையை கேட்டிருக்காரு. அந்த மற்ற பகுதிகளுக்கு தான், தலைவர் பகுதி கிடையாது. ஏன்னா தலைவர் பகுதி முடிஞ்சிருச்சு. அடுத்தது, அஹ், தமிழ் செல்வன் கந்தசாமி அவர் எந்த ரீதியிலையும் அஹ், அவருக்கு வந்து அஹ், ஈடுபடுறது ஈ- ஈடுபடக்கூடாது. அவ- அவரோ இல்லை அவரோட ஏஜென்ட்ஸோ அவங்கள பயன்படுத்தி அஹ், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் அந்த சொசைட்டி கொண்டு வரக்கூடாது. அஹ், நாலாவது என்ன கேட்டிருக்குன்னு சொன்னாக்கா, அஹ், அந்த ச- அந்த குழு இருந்தாங்கல்ல, அந்த எலெக்ஷன் குழு, அவங்க வந்து திருப்பி அவங்கள அவங்களோட அவங்களோட கடமையை நிறைவேற்றணும். ஆமாம், அந்த எலெக்ஷன் வந்து இந்த இது இதான் அவங்களோட ஆலயத்தோட கான்ஸ்டிடியூஷன். இந்த கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் செக்ஷன் டுவெல் அந்த அதில் அவங்க சொல்லப்பட்டபடி அவங்களோட கடமைகளை அவங்க செய்யணும். அப்புறம் செக்ஷன் நைன்டீன்லேயும் இருக்கு அந்த அந்த பகுதி. ஸோ அந்த அந்த அஹ், கடமைகளை அவங்க முடிக்கணும். அஹ், அடுத்தது, அஹ், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸு அந்த ஆ- ஆலயத்துக்கு கொண்டு வரக்கூடாது. அதே நேரத்தில் மிஸ்டர் ராமனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கக்கூடாது, அவர் தலைவர் என்ற ரீதியில் அவரோட அஹ், செயலை ப செய்யறதுக்கு. ஸோ இந்த இதெல்லாம் வந்து அஹ், இந்த ரிட்ல இருக்கு. அடுத்து கடைசியாக இந்த பிரச்சனையை கொடுத்தவர், இந்த பிரச்சனைக்கு காரணமே வந்து தமிழ் செல்வன் கந்தசாமி. அவர் வந்து இவ்வளோ தூரத்துக்கு கொண்டுட்டு வந்ததுனால அஹ், ஐயா ராமனுக்கு அவர் ஐம்பதாயிரம் வெள்ளி நஷ்டேடு க- கட்ட வேண்டியும் அந்த செலவு தொகை. டிஃபெண்டன்ட் ரெண்டுல இருந்து டிஃபெண்டன்ட் ஆறு வரைக்கும் அவங்க மேல எந்த ஒரு த தொகையும் நாங்கள் கேட்கல. ஏன்னு சொன்னாக்கா அஹ், இது பிரச்சனையே டிஃபெண்டன்ட் ஒன் தான். ஸோ ஆகையால அஹ், இவங்க வந்து அஹ், இந்த சட்டத்தின் பிரகாரம் அஹ், இந்த ரெஜிஸ்டர் ஆஃப் சொசைட்டியும் வந்து அட்வைஸ் பண்ணிட்டாங்க அவங்களுக்கு, நீங்கள் போயிட்டு அனௌன்ஸ் பண்ணுங்க மிஸ்டர் ராமன் தான் தலைவர்னு சொல்லி, அந்த எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லி அதை மீறுறாங்க அவங்க. அதனால தான் அவங்க பேரும் இதில் சேர்க்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து அமைதியாயிட்டாங்க. காரணம் என்னன்னு சொன்னாக்க, ரெஜிஸ்டர் ஆஃப் சொசைட்டி சொன்ன தீர்ப்பை அவங்க ஏற்றுக்க மாட்றாங்க. சி அந்த ரெஜிஸ்டர் ஆஃப் சொசைட்டியில் வந்து அவங்க அஹ், கணக்கு பண்ணிட்டு அந்த கணக்கு எடுத்து க- கணக்கெடுப்பில் வந்து அஹ், மூணு பேர் போயிருந்தாங்க அந்த இதுக்கு. அவங்களும் அந்த ஆர்ஓஎஸோட சேர்ந்து மூணு ஆர்ஓஎஸ் அதிகாரி, இவங்க மூணு பேர், மிஸ்டர் ராமனோட ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தர், தமிழ் செல்வன் கந்தசாமியோட அஹ், தமிழ் செல்வன் ச- கந்தசாமி அவரோட ரெப்ரசன்டேட்டிவ் அங்கே இருந்தாங்க.